இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 7/8/2025 ஆடி 22 ஆகஸ்ட் வியாழக்கிழமை. இன்று திரியோதசி, பூராட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி அனுகூலம், துலாம் நேர்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சந்தேகம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.